Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அவருடைய வார்த்தையை கொடுத்து உங்களை பலப்படுத்தி, தைரியப்படுத்தி, உற்சாகப்படுத்துறார் இல்லை? அநேகர் என்னோடு கூட தொடர்பு கொண்டு இன்றைய வார்த்தை என்னை பலப்படுத்தினது, இன்றைய வார்த்தை எனக்கு உற்சாகத்தை கொடுத்தது, இன்றைய வார்த்தை என் கண்ணீரை மாற்றினது என்று சொல்லும் பொழுது ராஜாதி ராஜாவை நான் நன்றியோடு துதித்து மகிமைப்படுத்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட ஆண்டவர் தம்முடைய வசனத்தை கொண்டு உங்களோடு கூட என்னோடு கூட பேச போகிறார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசித்து ஜெபிக்கலாம்.
இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனமாற அவர் மனுஷன் அல்ல என்றார்.
இஸ்ரவேலின் ஜெயபலமான நாம் ஆராதிக்கிற கர்த்தாதி கர்த்தர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, சொன்ன வார்த்தைக்காக மனஸ்தாபப்படுகிறவரும் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் மனிதனும் அல்ல. எவ்வளவு அருமையான வார்த்தை. இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நமக்கு சில மனிதர்கள் வாக்கு கொடுத்திருப்பார்கள், சில நன்மைகளை செய்வதாக, சில உதவிகளை செய்வதாக. ஆனால் சில சூழ்நிலைகள் வரும்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் அதை செய்ய முடியாத நேரங்களிலே மனம் மாறிப்போய் சொன்னதை மறந்து விடுகிறவர்களும் உண்டு. இல்லை என்றால் நான் சொல்லவே இல்லை என்று சொல்லி சாதிக்கிறவர்களும் உண்டு. சொன்னதை செய்ய முடியாமல் தவிக்கிறவர்களும் உண்டு. நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட மனிதர்களை நாம் சந்தித்திருப்போம், அந்த அனுபவங்கள் வழியாய் கடந்து போயிருப்போம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அநேக நேரங்களிலே தம்முடைய வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார் இல்லையா? இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு கூட ஆண்டவர் வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கலாம். சில நேரங்களிலே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஆண்டவர் கொடுத்த இந்த வாக்கு தத்தம் என் வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்கான எந்த சூழ்நிலையும் பார்க்க முடியலையே, ஒருவேளை இந்த வார்த்தைகள் நிறைவேறுமா, இல்லை என்றால் வெறும் காகிதத்தோடு இந்த வாக்கு தத்தம் முடிந்து விடுமா என்று நீங்கள் சிந்திக்கலாம். இல்லை என்றால் இருதயத்தில் நினைத்திருக்கலாம், யோசித்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த வாக்கை கொடுத்த ஆண்டவர் யார் தெரியுமா? அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. சொன்ன வார்த்தையை குறித்து இப்படி சொல்லிட்டுமே, இப்படி செய்யறேன்னு சொல்லிட்டுமே, இது இனி செய்யாத செய்ய முடியாத போய்விடுமோ என்று சொல்லி அதற்காக மனஸ்தாபப்படுகிறவரும் அல்ல.
இல்லை என்றால் மனம் மாறி மனிதனைப் போல அதை செய்யாமல் இருக்கிறவரும் இருக்கிறவரும் கிடையாது. வாக்கு கொடுத்தா செய்வார். அவர் பொய் சொல்லுகிற தேவன் இல்லை, உண்மை உள்ள தேவன். நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உண்மை உள்ள தேவன். எதுல உண்மை உள்ளவரா? வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர், செயல்களில் மகத்துவமானவர். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைய ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்து உங்களை இதுவரைக்கும் பலப்படுத்தியிருக்காரா? நிச்சயமா அந்த வார்த்தையை நம்பி நில்லுங்க. ஏன்னா அந்த வார்த்தையை கொடுத்தவர் பொய் சொல்லாத, பொய் அறியாத உண்மை உள்ள தேவன். ஏற்ற நேரத்துல அந்த வாக்கு தத்தங்களும் வார்த்தைகளும் அவர் மூலமாய் உங்களுக்கு நிறைவேறும். சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் காரியங்களை உங்களுக்கு வாய்க்க செய்வார். பொய் உரையாத தேவன் அப்படியே உங்களுக்கு செய்வார். ஜெபிக்கலாமா நாம? அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிற ஐயா. நீர் பொய் சொல்லுவதற்கு மனுபுத்திரர் இல்லை ஐயா. நீர் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கும் நீர் என்ன வார்த்தையை சொன்னீரோ அதை காட்டிலும் மேலானவைகளை செய்தீர். இந்த வார்த்தையை கேட்கிறவர்களுக்கும் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.